மக்களே, இன்றைக்கி சேனக்கிழங்குல ஒரு அருமையான ஒரு சுக்கா பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ சேனக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த சைஸில் சின்ன சின்னதாக வந்து அரிஞ்சு இதை வந்து நம்ம பொரியல் பண்ண போகிறோம். வாங்க அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனக்கிழங்கு பொரியலுக்கு நம்ம வந்து ஒரு நூறு எம்எல் கடலெண்ணெய் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற இந்த சேனக்கிழங்கு இதை வந்து சேர்த்திக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா வந்து இதை இப்படியே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து இந்த சேனக்கிழங்கு பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து சேனக்கிழங்கு அப்படியே மெது மெதுன்னு ஒரு வேக்காடு கொடுத்து நம்ம இறக்குவோம். பட் அப்படி இல்லாமல் இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி சுக்கா பொரியல் பண்ண போகிறோம். நல்லா சுக்கா வறுவல் மாதிரி வறுத்து பொரியல் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணலாம். இப்போது இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்திக்கிங்க, அதிகமாக சேர்த்திடாதீங்க. இப்போது இது வந்து இப்படியே எண்ணெய் இந்த பொரியல் வந்து இப்படியே தண்ணி சுண்டுற வரைக்கும் மூடி போடாமல் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மூடி தேவைப்பட்டால் மூடி போட்டுக்கலாம். இப்படியே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். இதுக்கு மேக்ஸிமம் வந்து நல்லா சுக்கா பொரியல் டேஸ்ட்டுக்கு சுக்கா வறுவலாட்ட பண்ண போகிறோம். ஸோ அந்த டேஸ்ட்டுக்கு அந்த பக்குவத்துக்கு இதை பண்ண வரைக்கும் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனைக்கிழங்கு சுக்கா வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ வந்து இதோட கலர் வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் இப்படியே தான் நம்ம வந்து வதக்கணும். வெயிட் பண்ணலாம். இது பாருங்கள், இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டாமல் இருக்குது. இந்த சைஸு வந்து நல்லா வந்து சுண்டி வரணும். அது வரைக்கும் இப்படியே தான் வந்து நம்ம கிளறிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து இது சூப்பராக பொரிஞ்சு வரும். ஏன்னா இந்த சேனக்கிழங்குல இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம வந்து இதை இப்படியே வதக்கிட்டு இருக்கணும். ஏன்னா பார்த்திங்கன்னா இதில் சில பீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகாமல் இருக்குது. அந்த பீசஸும் வந்து நல்லா திக் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்துட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து வதக்க வதக்க இதில் வந்து சில பீசஸ் எல்லாம் வந்து இன்னும் நல்லா பொரியாமல் இருக்குது. இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து இது டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ்ஷு வந்து தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இந்த டிஷ்ஷை சேர்த்திக்கிட்டால் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அடிக்கடி இதை பண்ணுவீங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை நீங்கள் இப்படி வதக்குனா அதை பாருங்கள், இப்படி இப்படி எடுத்து இப்படி போட்டால் வந்து நல்லா டக்கு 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 டக்குன்னு சவுண்ட் வரும். இப்போ சவுண்டு வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்லா பொரியணும். அதுதான் வந்து இதோட ப பக்குவம். அது வரைக்கும் இதையே இப்படியே வந்து வதக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சி போயிடும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ஸோ அந்த தீஞ்சு போகாமல் அடி பிடிக்காமல் நம்ம இப்படியே பண்ணிகிட்ருக்கணும். பார்த்திங்கன்னா இந்த சேனக்கிழங்கு வந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவைனால இந்த சேனக்கிழங்கை நம்ம வந்து நம்ம உணவில் சேர்த்திக்கணும். இதை நம்ம அப்படியே ரெகுலராக உணவில் சேர்த்தும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற கொழுப்போட அளவை வந்து இது குறைச்சி செரிமானத்தை வந்து நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு ரெகுலரான ஒரு செரிமானத்தை வந்து இதை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது மெயினான பார்த்திங்கன்னா இதில் நிறைய தாது உப்புக்கள், வைட்டமின்கள், மினரல்ஸு இதெல்லாம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் முக்கியமான ஒரு காரணம்னு பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய இந்த பீரியட்ஸ் பிரச்சனைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு அருமருந்தாக இது செயல்படுது. அதனால் மறக்காமல் இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. பார்த்திங்கன்னா இது இப்போ ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்படியே வந்து இன்னொரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா அட்டகாசமான ஒரு சேனைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.